நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிற ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.
மனித வாழ்வு பல வகையான போராட்டங்கள் நிறைந்தது. அறநெறியில் வாழ்வதற்கு மனிதன் பல்வேறு சோதனைகளையும் பல்வேறு காலகட்டங்களையும் பல்வேறு துன்பங்களையும் பல்வேறு வேதனைகளையும் சுமந்து வருகிறான். அத்தகைய காலகட்டங்களில் அவன் தூய வாழ்வு மேற்கொண்டால் ஒழிய அவனால் ஒழுக்கமான நெறியில் வாழ முடியாது. ஒருவன் ஒழுக்கமான நெறியில் வாழ வேண்டும் என்றால் அவன் ஒரு வழியில் சென்றாய் ஆக வேண்டும். பல்வேறு வழிகள், பல்வேறு நடைமுறைகள், பல்வேறு சாதனங்கள், பல்வேறு விஷயங்கள் என்று அவன் அலைந்து திரிந்து கொண்டிருந்தால் அவனால் ஒரு நியாயமான வாழ்வு வாழ முடியாது. ஒருவனுடைய தூய்மையான வாழ்வுக்கு அவனுடைய ஒழுக்கமே முக்கியமான காரணமாகும். அதிலும் மனித வாழ்வு தூய்மையடைய வேண்டும் என்றால் அவன் மாபெரும் ஒழுக்கத்தையும் அறத்தையும் நன்மையையும் கனிவையும் அன்பையும் பண்பையும் எளிமையையும் தனக்குள் கைகொண்டிருக்க வேண்டும். ஒரு எளிமையான வாழ்வே தவ வாழ்வாகும். அந்த எளிமையான தவ வாழ்வில் தான் மேற்கொண்டுள்ள எல்லா விஷயங்களையும் அறம் சார்ந்த இயலில், அறம் சார்ந்த பொருளில் அவன் வாழ்ந்து வந்தானேயானால் அவன் பின்னாளில் ஒரு தெய்வ நிலைக்கு உயர்த்தப்படுகிறான். அவன் தெய்வ நிலைக்கு உயர்த்தப்படுவதற்கு மூல காரணமே அவனுடைய ஒழுக்கம் சார்ந்த அற இயலாகும். அதேபோல்தான் சித்தர்கள் வாழ்வும் சித்தர்கள் நடைமுறையும் ஒரு மனிதனை உயர்நிலைக்கு கொண்டு செல்லும் மாபெரும் படிக்கட்டுகளாகும். அந்த படிக்கட்டுகளில் ஒருவன் ஏறி உயர்ந்து கொண்டே மேலே சென்றால் இறுதியில் அவனுக்கு தரிசனம் என்று சொல்லக்கூடிய அந்த காட்சி நிலை, அந்த இறை காட்சி நிலை, அந்த மெய்ப்பொருள் நிலை கிட்டுகிறது. ஒருவனுடைய வாழ்க்கையில் எவ்வளவு தூரம் செல்கிறான், எவ்வளவு தூரம் பயணிக்கிறான் என்பது முக்கியமல்ல.
அவனுடைய வாழ்வு ஒழுக்கத்திலும் ஒழுக்கம் சார்ந்த அற இயலிலும் தவறாது நடைபெறுமேயானால் அவன் தன்னைத்தானே உயர்த்தி கொண்டு தானே ஒரு தெய்வ நிலைக்கு மாறுகிறான். அத்தகைய வாழ்வு தெய்வ நிலை ஆகும் பொழுது அது சித்தன் வாழ்வாகிறது. அப்படிப்பட்ட உயர்ந்த மேன்மை மிக்க மக்களே siddhargal என்று போற்றப்படும் Tamilnadu சித்தர் பெருமக்களாகும். அவர்கள் திராவிடத்தின் திருவிளக்குகளாக இன்று உலகமெங்கும் ஒளிவீசி பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அத்தகைய திராவிட பெருங்குடி மக்கள், பழமையான மக்கள், ஆதி மக்கள், தமிழ் மக்கள், தமிழின மக்கள், இந்த தமிழை சொல்லி இந்த உலகையே தனக்கு கீழ் கொண்டு வந்த அந்த முதுபெரும் மக்கள் வாழ்கின்ற இடம்தான் இந்த தமிழக பூமியாகும். அந்த தமிழக பூமியில் மாபெரும் siddhargal, மாபெரும் ஞானிகள், மாபெரும் தவயோகிகள் தங்களை தாங்களே வாழ்ந்து கொண்டு, வாழும்போதே அறம் சார்ந்த இயலில் வாழ்ந்து கொண்டு தங்களை ஒருபடி மேலான நிலைக்கு கொண்டு செல்கிறார்கள். அப்படி கொண்டு செல்லும் பொழுது தங்களுடைய வாழ்க்கையின் ஒரு ஒழுங்கான நிலைக்கு போகும் பொழுது அவர்களுக்கு அந்த அருள் காட்சி கிட்டுகிறது. அதற்கு முன்பாக தங்களை சரி செய்து கொள்ள, தங்களை தாங்களே மேன்மைப்படுத்தி கொள்ள சுய கட்டுப்பாட்டுடன், சுய ஒழுக்கத்துடன், சுய வாழ்வான சுயமரியாதை சுடரொளியாக அவர்கள் திகழ்கிறார்கள். ஒருவனுக்கு சுயமரியாதை என்பது அவனுடைய ஒழுக்கம் சார்ந்த நிலையாகும். ஒருவனுடைய பகுத்தறிவு என்பதும் அவனுடைய ஒழுக்கம் சார்ந்த நிலையாகும். ஆக பகுத்தறிவு என்பதும் சுயமரியாதை என்பதும் ஒழுக்கம் சார்ந்த, ஒழுக்கத்தில் மேம்பட்ட, தெய்வத்திற்கு ஈக்குவலான, தெய்வ சம்பந்தப்பட்ட ஒரு மேலான படிக்கட்டாகும். அப்படிப்பட்ட படிக்கட்டுகளை அவன் அடைய வேண்டும் என்றால் தன்னைத்தானே உருக்கி கொண்டு, தனக்குள் தானே தரிசனம் கண்டு கொண்டு, தனக்குள் தானே மெய்ப்பொருளை கண்டு தரிசனம் செய்தால் ஒழிய அவன் சித்தனாக முடியாது. ஒருவன் சித்தனாக வேண்டுமென்றால் உண்மையில் அவன் அறம் சார்ந்தவனாக இருக்க வேண்டும், ஒழுக்கம் சார்ந்தவனாக இருக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக மனித சமுதாயத்துக்கு தொண்டு செய்யக்கூடிய ஒரு மாபெரும் பொதுநல நோக்கு அவனிடம் இருக்க வேண்டும். மாபெரும் பொதுநல நோக்கு அவனிடம் இருந்தால் ஒழிய அவன் சமுதாயத்தில், சமூகத்தில் அவன் சிறந்து மிளிர்ந்துவிட முடியாது. அத்தகைய மிளிர்ந்துவிடக்கூடிய நவரத்னங்களில் ஒன்றாகத்தான் நம்முடைய நாட்டு சித்தர் பெருமக்கள் அக்காலத்திலிருந்து இக்காலம் வரை நம்மிடையே வாழ்ந்து கொண்டும் வாழ்ந்து கொண்டே ஒளி வீசிக்கொண்டே இருக்கிறார்கள். அத்தகைய சித்தர் பெருமக்களுடைய வாழ்க்கை சீரான வாழ்க்கை. ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், சித்தருடைய வாழ்வு தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவன் மெல்ல மெல்ல தன்னைத்தானே முதலில் சுத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். தன்னைத்தானே அவன் சுத்தப்படுத்தும் பொழுது அதில் ஏற்படக்கூடிய தீமைகளையும் அதில் ஏற்படக்கூடிய மாயா விவகாரங்களையும் அவன் விலக்கியாக வேண்டும். பஞ்சமாபாதங்களை அவன் அறவே விலக்கியாக வேண்டும். பஞ்சபூத சேட்டைகளை அவன் அறவே விலக்கியாக வேண்டும். பஞ்ச ரோகங்களையும் பஞ்ச பாஷாணங்களையும் அவன் விலக்கி கொண்டே வரும் பொழுது அவன் தனக்குள் தானே ஒரு ஒளிமயமான, ஒரு தத்ரூபமான, ஒரு தெய்வ வடிவான, ஒரு இறைநிலையான ஒரு காட்சியை பெறுகிறான். அப்படிப்பட்ட காட்சியை பெறும் பொழுது அவன் சித்த நிலையை அடைகிறான். சித்த நிலை என்பது மனிதனுடைய உண்மையான அறிவு நிலையாகும். அந்த அறிவுக்குள் அறிவாம் பகுத்தறிவு என்று சொல்லக்கூடிய உண்மையான நிலையாகும். அந்த பகுத்தறிவு என்கின்ற தீபத்தில் அவன் ஒளி ஏற்றிய பொழுது அவன் தனக்குள் தானே பிரகாசித்து அந்த நிலையிலிருந்து இந்த உலகிற்கே ஒளிகாட்டத் துவங்குகிறான். எங்கு ஒருவன் வெளிச்சம் ஏற்படுகிறதோ அந்த பிரதேசம் முழுவதும் அந்த பிரகாசம் ஏற்பட்டு எல்லா பொருள்களும் தெரிவது போல ஒருவருடைய உண்மையான வாழ்விலிருந்து ஏற்படக்கூடிய ஒளியானது அவன் சார்ந்துள்ள நாட்டையே அது ஒளிப்படுத்துகிறது. அப்படிப்பட்ட siddhargal வாழ்ந்த பூமி இந்த பாரத பூமி. அந்த பாரத பூமியிலும் திராவிட பூமியானது இன்னும் அதிகமான சித்தர்களை தனக்குள் கொண்டிருக்கிறது. சித்தர்களுக்கன்றே பிறந்ததுதான் இந்த திராவிட சமஸ்தானம். இந்த திராவிட சமஸ்தானத்தில் எத்தனையோ siddhargal, எத்தனையோ மகான்கள், எத்தனையோ ஞானிகள் தங்களை தாங்களை வாழ்ந்து வழிகாட்டி இந்த நாட்டை, இந்த சமுதாயத்தை மேலோங்கி மேல்படியாக இருக்க செய்திருக்கிறார்கள். ஆகவே சித்தர்களுடைய வாழ்க்கையை ஒருவன் வாழ வேண்டுமென்றால் உண்மையுடன் இருக்க வேண்டும், பொய் பேசாதிருக்க வேண்டும், எல்லா எளிமையுடனும் அவன் இருக்க வேண்டும். இருந்தால்தான் அவனால் அந்த siddhar வாழ்வு வாழ முடியும். அந்த siddhar வாழ்வே சீரான வாழ்வாகும். அந்த சித்த வாழ்வே சீரோங்கிய வாழ்வாகும். அந்த சித்த வாழ்வே மேன்மையான வாழ்வாகும். அந்த வாழ்வே தெய்வ தரிசனத்தை உனக்கு கொடுக்கும்.
நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.